லிவரில் ஃபேட் அக்யூமுலேஷன் ஜாஸ்தி ஆகிட்டா இருந்தால் I would say liver attack, அதாவது லிவர் சிரோசிஸ், லிவர் டேமேஜ் ஆகி அந்த லிவரையே பாதிக்கக்கூடிய ஒரு மோசமான நோய் தான் ஃபேட்டி லிவர் இருக்குது.
ம் ம்
இன்னைக்கு மக்களுடைய பொறுத்தவரையில் லிவர் அப்படின்னா இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆர்கன்னு தெரிஞ்சால் கூட அது என்னென்ன இம்பார்ட்டண்ட்டான ஃபங்க்ஷன்ஸ் தெரியுதுங்கிறதுக்கு உண்டான அவேர்னஸ் கொஞ்சம் குறைவு தான். பிரைமரி.
தாரா, இன்னைக்கு விருந்தினர் பக்கத்துல கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம். கல்லீரல் குறித்த நமது கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க வருகிறார் இத்துறையில் அனுபவம் வாய்ந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் இளங்குமரன் அவர்கள்.
வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நைஸ். அண்ட் எங்களோட முதல் கேள்வியே வந்து நம்ம வந்து ஹியூமன் பாடியில வந்துட்டு ஒரு ஹார்ட் எப்படி அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினச்சிட்டு இருக்கோம். பட் லிவர் வந்து ஒரு ஹியூமன் பாடிக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் டாக்டர்?
அதாவது லிவருங்கிற அந்த பேரே நீங்கள் பாருங்கள், சீட் ஆஃப் லைஃப், அதுலேருந்து தான் லிவர். இன்ஃபேக்ட் எந்த ஒரு மொழியிலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஈரல், ஏன்னா நம்ம வாழ்க்கையினோட ஈரமே அதில் தான் இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் நம்பியிருக்காங்க. அதனால தான் அதுக்கு ஈரல்னு பேர் வச்சுருக்காங்க. இன்ஃபேக்ட் ஹிந்தியில் கூட ஜிகர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஜானே ஜிகர், யாரும் ஜானே ஹார்ட் ஜானே பிரெயின் சொல்கிறது கிடையாது. அந்த ஜான் இருக்கிறதே ஜிகரில். So what I mean to say is, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே மக்களுக்கு லிவர் எவ்வளோ ஒரு முக்கியமான ஆர்கன், அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஃபங்க்ஷன்ஸ் தெரியுங்கிறது தெரிஞ்சிருக்கு.
ம்
இன்னைக்கு மக்களுடைய பொறுத்தவரையில் லிவர் அப்படின்னா இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆர்கன்னு தெரிஞ்சால் கூட அது என்னென்ன இம்பார்ட்டண்ட்டான ஃபங்க்ஷன்ஸ் தெரியுதுங்கிறதுக்கு உண்டான அவேர்னஸ் கொஞ்சம் குறைவு தான். ப்ரைமரிலி டைஜஷன், எஸ், அதாவது நம்ம ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான அந்த பைல்ங்கிற ஜூஸ் லிவர்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகுது, பித்தம்னு சொல்கிறோம் இல்லையா அது.
ம்
இது இல்லாமல் பாடி ஒரு குழந்தை வளர்ச்சிக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டண்ட்டான ப்ரோட்டீன்ஸ், புரதச்சத்து இருக்கு இல்லையா, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபங்க்ஷன்ஸ், பிளட் கிளாட்டிங்க்கு ப்ரோட்டீன்ஸ் தேவை.
ம்
நம்மளுடைய ஒவ்வொரு பாடி ஃபங்க்ஷன்ஸ்க்கு தேவையான ப்ரோட்டீன்ஸும் லிவரில் தான் ப்ரொடக்ஷன் ஆகுது.
ம் ம்
So not only production, even detoxification. We all know alcohol சாப்பிட்டா எப்படி டீடாக்ஸிஃபை ஆகுது, அது லிவரில் ப்ராசஸ் ஆகிறதுனால தான் அந்த ஆல்கஹால் வந்து நம்ம பாடியிலேருந்து டாக்ஸின்ஸ் ரிமூவ் செய்யப்படுது. And finally not only medicines, poison எடுத்துட்டா கூட அது ஃபஸ்ட்டு ப்ராசஸிங் லிவரில் தான் நடக்கும்.
லிவர்.
அதனால் சில பாய்சன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா it directly affects the liver. And finally it acts like a bank, ஒரு ஸ்டோர் ஹவுஸ் மாதிரி, ஒரு கிடங்கு போல் நம்ம சாப்பிட்ற எல்லா உணவில் இருக்க முக்கியமான எனர்ஜி எல்லாம் கிளைக்கோஜன்கிற ஃபார்மில் ஸ்டோர் ஆகும். வைட்டமின்ஸ், மினரல்ஸ். இப்போ ஒரு சிலர் வந்து நிறைய பேலன்ஸ்டு டயட் சாப்பிடாம இருந்தாலும் கூட அவங்களோட பாடி எப்படி நார்மலாக ஃபங்க்ஷன் ஆக முடியுதுன்னா லிவர் அவங்க சாப்பிட்றப்ப அந்த இதுலேருந்து ஃபுட்லேருந்து கிடைக்கிற அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாம் எடுத்து சேமித்து வச்சுக்குவோம்.
ம்
அதுக்கப்புறம் டெய்லி அவங்கவுங்க ஃபங்க்ஷனுக்கு தேவையானதை கொஞ்சம் கொஞ்சமாக அது ரிலீஸ் பண்ணும். ஸோ இப்படி ஒரு அற்புதமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான உறுப்பு தான் லிவர்.
ம்.
அண்ட் டாக்டர், நிறைய பேர் வந்துட்டு இந்த ஆல்கஹால் சாப்பிட்டா லிவர் வந்து கெட்டு போயிடும் அப்படின்றது ஒரு ப்ராவர்ப் மாதிரி நின்றுடுச்சு. ஸோ என்னென்ன மாதிரி எல்லாம் டேமேஜஸ் வந்துட்டு இருக்கும் ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கு?
நமக்கே தெரியும், ஆல்கஹால்ங்கிறது இப்போ வந்து ஒரு ரொம்ப ஒரு அக்செப்டபிள் சோஷியல் ஹேபிட் ஆயிடுச்சு. சிறிய குழந்தைகளை கூட அந்த ஆல்கஹாலிசம்ங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஒரு பேட் ட்ரெண்டுன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா ஆல்கஹால் டெஃபினெட்லி எல்லாருக்கும் அவேர்னஸ் இருக்குது லிவர் அஃபெக்ட் பண்ணணும்னு. ஆனால் நிறைய மித்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் குடிப்பேன், அதனால் என்னோட லிவர் அஃபெக்ட் ஆகுமா?
ம்
நான் வந்து ஹார்ட் ட்ரிங்க்ஸ் எடுக்கிறது இல்லை, பியர், வைன் போன்ற ட்ரிங்க்ஸ் தான் எடுக்கிறேன், அதனால என் லிவர் பாதிப்படையாது அப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. டெஃபினட்டாக அப்படி கிடையாது. ஏன்னா லிவர் பாதிக்கக்கூடிய ஆல்கஹால்ங்கிறது we counts in measures. ஒரு ரெண்டு யூனிட் ஆஃப் ஆல்கஹால், அதாவது டென் கிராம்ஸ் ஆஃப் ஆல்கஹால் மேலே ஒருத்தர் ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா டெஃபினெட்லி அது அவங்களுடைய லிவரை பாதிக்கக்கூடியது தான். நீங்கள் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா பியர் குடிக்கிற ஹேபிட் இருக்கவங்க they take bottles and bottles of beer. So even though அதில் இருக்க ஃபைவ் பர்சன்ட் ஆல்கஹால் தானாலும் அவங்க எடுக்கிற அந்த யூனிட்ஸ் வந்து அந்த லிவரை பாதிக்கக்கூடியதாக தான் அமையும். அண்ட் இதை விட முக்கியமாக எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, if you have any liver disease, for example சிலருக்கு வந்து ஃபேட்டி லிவர் ரொம்ப அதிக அளவில் இருக்கலாம், இல்லை வேற ஒரு ரீசன்னால அவங்களுக்கு ஒரு early form of liver disease இருக்கலாம், அந்த மாதிரி லிவர் வைரல் ஹெப்படைட்டிஸ்ங்கிற அந்த ப்ராப்ளம் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க அறவே ஆல்கஹாலை எடுக்கக்கூடாது. Even small amounts of alcohol in people with liver disease ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஹேபிட்டாக முடிஞ்சிடும். அதனால if you have an alcohol habit, I would say do your regular liver checkup. ரொம்ப சிம்பிளான செக்கப் தான், blood test and ultrasound scan.
ம்.
இதன் மூலமாக உங்கள் லிவர் இப்போ எந்த நிலையில் இருக்குது, இந்த ஆல்கஹால் ஹேபிட்னால உங்கள் லிவர் பாதிப்படையக்கூடுமா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். So that is what my advice would be regarding alcohol and liver.
And doctor, இன்னொன்று இன்ஸ்டாகிராமில் நான் பார்த்தேன், லைக் இந்த ஃபேட்டி லிவர் ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்கிறாங்களா, அப்படின்னா என்ன?
ரொம்பவே ஒரு I would say ஒரு கன்ஃபியூசிங்கான டாப்பிக்காக தான் இருக்குது. ஏன்னா as doctors even we have seen that fatty liver ஒரு லாஸ்ட் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக மக்களுக்கு டயக்னோஸ் பண்ணால் கூட அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் செய்யணும் அப்படிங்கிறது உண்டான அந்த மெத்தட் வந்து கிளியராக விளக்கப்படலை. அண்டு ஃபேட்டி லிவர்னால நம்ம உடலுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் இருந்தது. But today I can definitely tell you, fatty லிவருங்கிறது உங்களுக்கு எப்படி ஒருத்தருக்கு ஒரு பிளட் வெசலில் கொலஸ்ட்ரால் அக்யூமுலேட் ஆனால் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரலாமோ, அவங்களுடைய பிரெயினில் இருக்கிற பிளட் வெசலில் அக்யூமுலேட் ஆனால் அது ஸ்ட்ரோக் வரலாமோ, அதை போல் லிவரில் ஃபேட் அக்யூமுலேஷன் ஜாஸ்தி ஆகிட்டா இருந்தால் I would say liver attack, அதாவது லிவர் சிரோசிஸ், லிவர் டேமேஜ் ஆகி அந்த லிவரையே பாதிக்கக்கூடிய ஒரு மோசமான நோய் தான் ஃபேட்டி லிவர்.
ம்.
ஸோ நார்மலி நம்ம பார்த்தோம்னா யார் வேற ஒரு ரீசனுக்காக ஸ்கேன் எடுத்தாங்கன்னா கூட அவங்களுக்கு ஒரு கிட்னி ஸ்டோன்ஸ்க்காக ஸ்கேன் எடுக்கிறாங்க, வயிற்று வலிக்காக ஸ்கேன் எடுக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஃபேட்டி லிவர்னு கூட ஒரு ஆடட் டயக்னோசிஸாக கொடுக்குறாங்க. அதை பற்றி யாரும் அவ்வளோ பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. But it is important because அந்த அமௌண்ட் ஆஃப் ஃபேட், அதாவது லிவரில் கிரேட் ஒன் டூ த்ரீன்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக, but less than fifteen percent ஒரு கல்லீரலில் ஃபேட் இருக்குங்கிறப்ப அது அந்த அளவில் பாதிப்பு இல்லை. பட் அதன் அதற்கு மேலே fifteen to thirty percent, thirty to fifty percent or more than fifty percent வரும்போது, அனு ரொம்ப நாளடைஞ்சு இருக்கும்போது டென் இயர்ஸ் அது போல் இருந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த லிவரை டேமேஜ் செய்யும். அண்டு டேமேஜ் ஆன உடனே உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு சிம்டம் வரப்போகிறதே வந்து almost seventy percent liver damage ஆகிறப்ப தான்.
ம்.
அதனால ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க இன்னும் ஃபர்தர் டெஸ்டிங் செஞ்சு அது லிவர் பாதிச்சிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம்.
டாக்டர், இந்த ஃபேட்டி லிவர் இருக்குன்றதை எப்படி நம்ம ஆரம்பத்துல தெரிஞ்சுக்க முடியும்?
ஸோ நாம இப்போ முதல்லயே சொன்னது போல் ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் செய்தால் அந்த கல்லீரல் நார்மலாக இருக்கா இல்லை அதில் ஃபேட் அக்யூமுலேஷன் ஜாஸ்தியாக இருக்காங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
ஸோ அடுத்த லெவலில் நம்ம அதை பரிசோதனை செய்யணும்னா இப்போ recently there is a simple test called fibro scan.
ஓ.
அந்த ஃபைப்ரோ ஸ்கேன் டெஸ்ட் மூலமாக அந்த கல்லீரலில் எவ்வளவு பர்சன்ட் ஃபேட் இருக்குங்கிறத துல்லியமாக நம்ம கணக்கிட முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபேட்னால அந்த லிவர் பாதிப்படைஞ்சிருக்கா இல்லையாங்கிறது, நார்மலி நீங்கள் லிவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே ஒரு சாஃப்டான ஆர்கன் நம்ம நம்ம பார்த்துருப்போம் இல்லையா?
ம்.
அதனால அப்படி இருக்கிற ஒரு கல்லீரல் டேமேஜ் ஆகுற நிலையில கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒரு மாதிரி ஹார்ட் ஆகிடும், ரொம்ப ஃபேர்மாக ஆகிடும். ஸோ அந்த ஸ்டிஃப்னஸை மெஷர் பண்ணுறது தான் இந்த ஃபைப்ரோ ஸ்கேன். ஸோ அந்த ஸ்டிஃப்னஸ் ஜாஸ்தியாக அந்த மெஷர்மெண்ட் வந்ததுன்னா இந்த ஃபேட்னால இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் பார்த்தீங்கன்னா this will be a normal liver, ஒரு நார்மல் ப்ரௌனிஷ் கலரில் ஹியூ ஹியூவில் இருக்கும். இது அடுத்த லெவலில் வரும்போது நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர்னு சொல்கிறோம். அப்போ அந்த லிவர் ஒரு மாதிரி ஹார்டாக ஃபேர்ம் ஆகிடும், தொட்டாலே கூட ரொம்ப ஃபேர்மாக இருக்கும். இன்ஃபேக்ட் கலரே வந்து ரொம்ப எல்லோயிஷாக மாறிடும். ரொம்ப ஹையாக இருக்கவங்களுக்கு ஆரஞ்சு கலரில் சம்டைம்ஸ் we have noticed ஒரு கலரே சேஞ்ச் ஆகிடும் அந்த லிவரோடது.
ம்.
அண்ட் இந்த லிவர் அப்படியே நம்ம ட்ரீட்மெண்ட் செய்தாமல் விட்டுட்டோம்னா அடுத்தடுத்த ஸ்டேஜில் போய் கம்ப்ளீட்லி டேமேஜ், இதை போல் ஒரு சிரோட்டிக் லிவராக அது மாறிடக்கூடிய அபாயம் இருக்குது. ஸோ அந்த டெஸ்ட் பார்க்குறதுக்கு fibro scan very important investigation. நம்ம இதற்கும் மேலே எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலியமாகவும் ரொம்ப துல்லியமாக ஃபேட் எவ்வளோ இருக்குது, லிவர் டேமேஜாக இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாம். பட் எக்ஸாக்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அந்த லிவரை வந்து பயாப்சி செய்யணும். அந்த சத பரீட்சை மாதிரி ஒரு நீடில் வச்சு லிவரை பயாப்சி செஞ்சோம்னா அதை இப்போ நம்ம ரொம்ப ரேராக தான் பண்ணுறோம். பட் இதுவும் மட்டும் இல்லாமல் பிளட் டெஸ்ட் இருக்குது, லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் இருக்குது இல்லைங்களா? ஸோ ஃபேட்னால அந்த லிவர் பாதிக்கப்பட்டால் அந்த லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் நிறைய மாறுதல் இருக்கும். அதையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்.
அண்ட் டாக்டர், இன்னொரு விஷயம், லைக் இப்போ ஒரு லிவரில் ஒரு டிசீஸ் வருதோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஒரு ஹியூமன் பீயிங்க்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் தெரிய வரும்?
ஸோ லிவர் டிசீஸை பொறுத்தவரையில் ஏர்லியஸ்ட் சிம்டம் எதாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ். நான் முன்னாடியே சொன்னேன், லிவர் வந்து ஒரு எனர்ஜி எல்லாம் கிளைக்கோஜன்கிற ஃபார்மில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு.
ம்.
நம்ம எப்பெல்லாம் சாப்பிடலன்னா கூட அந்த கிளைக்கோஜன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பாடிக்கு எனர்ஜி கிடைக்கும். ஸோ ஒரு வீக்கான ஃபெயிலிங் லிவரில் இந்த எனர்ஜி ரிலீஸ் பண்ண முடியாது. அதனால் very easily they will get tired. That is the earliest symptom.
நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இந்த பைல் ப்ரொடக்ஷன் அதிலெல்லாம் ப்ராப்ளம் வர்றதுனால அவங்களுக்கு ஜாண்டிஸ். ஜாண்டிஸுங்கிறது நம்ம காமனாக ஒரு டிசீஸ்னு நினைக்கிறோம். ஜாண்டிஸுங்கிறது ஒரு டிசீஸோட அறிகுறி, நோயின் அறிகுறி, அதுவே நோய் கிடையாது.
ஓ
ஸோ நிறைய விஷயத்தினால ஜாண்டிஸ் வரலாம். ஸோ ஜாண்டிஸ் வர்றதும் லிவர் டிசீஸோட ஒரு முக்கியமான சிம்டம். அண்டு அதற்கடுத்து நான் சொன்னது போல் இந்த முக்கிய பாடியில் இருக்கிற நிறைய ஃபங்க்ஷன்ஸுக்கு பிளட் லிவரோட ப்ரோட்டீன் தேவை. ஃபார் எக்ஸாம்பிள் பிளட் கிளாட்டிங்க்கு லிவர் ப்ரோட்டீன்ஸ் தேவை. இப்போது லிவர் வேலை செய்யாமல் அந்த ப்ரோட்டீன் ப்ரொடக்ஷன் இல்லைன்னா அவங்களுக்கு பிளட் கிளாட் ஆகாது. அதனால் சம்டைம்ஸ் ஒரு சின்ன அடிபட்டால் கூட அவங்களுக்கு ப்ளீடிங் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓ
ஒரு பல் துலக்கும் போது கூட அவங்களுக்கு நிறைய ப்ளீடிங் ஏற்படலாம். கீழே அடிபட்டால் அந்த ப்ளீடிங் ஏற்படலாம். அண்டு ஃபர்தராக லிவர் ரொம்பவே டேமேஜ் ஆகி வேலையே செய்யலைங்கிறப்போ அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வயர்லெல்லாம் நிறைய ஃப்ளூயிட் அக்யூமுலேஷன் இருக்கும். அதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் சிம்டம். வயரே ரொம்ப கால் கையெல்லாம் ஃப்ளூயிடால் அக்யூமுலேஷன் ஆகி பெரிய வீக்கம் அடைஞ்சிருக்கும். அண்டு நம்ம டீடாக்சிஃபை பண்ணணும்னு பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ லிவரால் அந்த கழிவுகளெல்லாம் அகற்ற முடியலைன்னா அமோனியா போன்ற நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் நிறைய எக்ஸ்ட்ராவாக அக்யூமுலேட் ஆகி பிரெயின் அதை அஃபெக்ட் பண்ணி இன்ஃபேக்ட் ஒரு சாதாரண தூக்கம் டிஸ்டர்பன்ஸ்லேருந்து ஃபைனல் ஒரு கோமா, லிவர் கோமான்னு சொல்லுவோம், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கூட அந்த மாதிரி நியூரலாஜிக்கல் சிம்டம்ஸும் லிவர் டிசீஸ்னால ஏற்படலாம்.
ம் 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 ஸோ இந்த மல்டிபிள் ரீசன்ஸ்னால வர இந்த லிவர் டிசீஸை எந்த ஸ்டேஜில் வந்தாங்கன்னா க்யூர் பண்ண முடியும் டாக்டர்?
நமக்கே தெரியும், நம்ம எப்படி உடல்ல நகம் முடியெல்லாம் இருக்கிற மாதிரி வளரக்கூடிய இன்னும் ஒரே ஒரு ஆர்கன்னா அது லிவர் மட்டும்தான்.
ஆ
நீங்கள் ஒரு நார்மலான லிவரை ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்ட் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா கூட அந்த நோயாளிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கல்லீரல் முழுசாக வளரக்கூடியது. ஆனால் இது எல்லாமே வந்து ஆரம்ப நிலையில நம்ம கண்டறியப்போ தான் இந்த சிரோசிஸ்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் அந்த லிவர் வரும்போது அது அந்த தன்னையே ஹீல் பண்ணிக்கக்கூடிய அந்த தன்மை வந்து அது லூஸ் பண்ணிடும்.
ம்
Only normal liver can do it. So definitely ஒரு லிவர் டேமேஜுங்கிறது நம்ம பார்க்குறது போது ஒரு செவன்ட்டி பர்சன்ட் டேமேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம அதை டயக்னோஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அதை முழுசாக குணப்படுத்திட முடியும்.
ம் ஸோ டாக்டர், ஜாண்டிஸ் வந்து ஒரு டிசீஸ் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போல்லாம் வந்து ஜாண்டிஸ் வந்து ஒரு டிசீஸ்ன்ற இல்லை அப்படின்றத இப்போ தான் எங்களுக்கு தெரியுது.
ம்
ஸோ ஒரு ஒரு ஊரில் அவங்களே அதுக்கு ஒரு செல்ஃப் மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கிறாங்க, இது வந்தால் இது இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அது எப்படி டாக்டர் அதை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கான கரெக்ட் ஒரு டயக்னோசிஸ்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இப்போ நான் சொன்னது போல் நம்ம கல்லீரலில் எல்லா வகையான டிஷ்யூஸ் திசுக்களும் இருக்குது.
ம்
அதாவது பைல உற்பத்தி செய்கிற ஹெப்படோசைட்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன்ஸும் அதே டிஷ்யூஸில் தான் உற்பத்தி ஆகுது. அண்டு இந்த உற்பத்தி ஆகிற பைல் எல்லாமே ஒரு பைல் டக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறு சிறு குழாய்கள் மூலமாக வந்து ஃபைனலி ஒரு பெரிய பைல் டக்ட் மூலமாக நம்ம உணவு குழாயில் அது இணைந்துடும். ஸோ இந்த உணவு குழாய் பித்த நீர் வர்ற வழியில் எந்த விதமான ஒரு அடைப்பு இருந்தாலும் சிம்பிள் ஸ்டோன்ஸ் நம்ம எல்லாருமே தெரியும், கால் பிளாடரில் நிறைய ஸ்டோன் ஃபார்மேஷன் நடக்கும்னு.
ம்
அந்த கால் பிளாடரில் இருக்கிற ஸ்டோன்ஸ் ஸ்லிப் ஆகி அந்த மெயின் பைல் டக்டில் வந்து பிளாக் ஆயிடுச்சுன்னா அதனாலையும் ஜாண்டிஸ் வரலாம்.
ம்
அந்த வழியில் இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து ஏதாவது ஒரு கட்டி ஏற்பட்டு அடைப்பு ஏற்பட்டதுன்னா அதுவும் ஜாண்டிஸ் வரலாம். இதுதான் அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ்னு சொல்லுவோம். இந்த வகையான அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ் எதுவுமே மெடிசின்ஸ்னால கியூர் ஆகவே முடியாது.
ஸோ இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் இதுக்கு உண்டான இன்வெஸ்டிகேஷனை செய்ததுக்கு பிறகு தான் ஜாண்டிஸோட ட்ரீட்மெண்ட்டே ஃபர்தராக நம்ம ப்ரோக்ரஸ் பண்ணணும். இதை தவிர சிம்பிளான வைரல் இன்ஃபெக்ஷன் வந்தால் கூட ஜாண்டிஸ் வரலாம். And liver failure, liver damage ஆகி லிவர் செயலிழந்து போகிற ஒரு நிலையிலையும் கண்டிப்பாக ஜாண்டிஸ் வரலாம். இவ்வளோ காரணம் இருந்தாலும் இதை டயக்னோஸ் பண்ணுறதுக்கு உண்டான இன்வெஸ்டிகேஷன்ஸ் செய்து கொண்டு அதன் பிறகு அப்ராப்ரியேட்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்.
ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஜாண்டிஸ் எதனால வந்திருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதை ஃபர்ஸ்ட் டாக்டர் கிட்ட வந்துடணும்.
ம்
அவங்களா ஒரு செல்ஃப் மெடிகேஷன்ஸ் எடுத்துக்காம.
யா, இப்போ we are all liver specialist.
ம்
Hepatology மட்டும்தான் நாங்கள் டிசீசஸ் உண்டான மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ அதன் மாதிரியான நோயாளிகள் அந்த ஸ்பெஷலிஸ்ட்டை அணுகி அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் நம்ம முன்னாடியே டயக்னோஸ் பேசினது போல் ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணும்போது அதை ட்ரீட் பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும்.
ம்
அண்ட் டாக்டர், லிவர்னால என்னென்ன டிசீஸ் வருது அப்படின்றத பற்றி சொன்னீங்க. பட் அதை தாண்டி இந்த ஃபேட்டி லிவர் அண்ட் குடிக்கிறதால லிவரில் வந்துட்டு அவங்க இந்த ஃபங்க்ஷன் சரியாக ஒர்க் ஆகாமல் போகிறது, இதை தாண்டி வேற ஏதாவது காமனான பேஷண்ட்ஸ் லிவர் டிசீஸோட உங்ககிட்ட வரவங்க?
ஸோ முக்கியமாக ரொம்ப அவேர்னஸ் குறைவாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வைரல் ஹெப்படைட்டிஸ்.
ம்
இப்போ எப்படி கோவிட் வைரஸ் என்ன பாதிக்கும் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அது வந்து லங்கை தான் அஃபெக்ட் பண்ணுது, லங்கை டேமேஜ் பண்ணுறது அப்படிங்கிற அவேர்னஸ் அந்த பேண்டமிக் அப்புறம் அது வந்துருச்சு.
ம்
பட் ரொம்ப ரொம்ப வருஷமாகவே ஹெப்படைட்டிஸ்ங்கிற இந்த வைரஸ் வந்து லிவரை பாதிச்சு லிவர் ஃபெயிலியர், லிவர் கேன்சருங்கிறது almost crores of people are getting affected.
ம் ம்
அதில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா நம்ம தென்கிழக்கு ஆசிய நாடுகள், சைனா, இந்தியா, ஜப்பான், கொரியா, இங்கே வந்து இந்த வைரல் ஹெப்படைட்டிஸோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி. அண்டு இந்த வைரல் ஹெப்படைட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனை, உலக சுகாதார நிறுவனமும் சரி, நம்மளுடைய இந்திய அரசாங்கமும் சரி, நிறைய கண்ட்ரோல் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ கூட நம்மளால் இந்த வைரஸை இராடிகேட் பண்ணுறக்கூடிய அந்த டார்கெட்டை நம்மளால் இன்னும் ரீச் பண்ண முடியல. ஸோ இது குறித்த அவேர்னஸ் மக்களுக்கு வரணுங்கன்னு நான் டெஃபினட்டாக நினைக்கிறேன். இந்த வைரல் ஹெப்படைட்டிஸ்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, there are five different types of virus.
ம்
Hepatitis ஏலேருந்து hepatitis E, B, C, D, E அப்படின்னு அஞ்சு வைரஸ் இருக்குது. இதில் இந்த hepatitis B and hepatitis C அப்படிங்கிற இந்த வைரஸ் கிருமி ரெண்டுமே லிவர் அஃபெக்ட் பண்ணுறது நமக்கு தெரியாமல் கூட வரலாம். ஏன்னா இது வந்து ஏற்படுறது transmission of blood and body fluids. ஒரு கணவன் மனைவிடையோ, குழந்தையும் தாயினிடையோ, இல்லை ஒரு சுகாதாரம் இல்லாத ஒரு நீடில்ஸை ஷேர் பண்ணுறதுனாலையோ தான் இந்த வைரஸ் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆகி அவங்க பாடியில் அஃபெக்ட் ஆன உடனே எந்த ஒரு சிம்டம்ஸும் வரப்போகிறது இல்லை. அது லிவரில் போய் செட்டில் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக மல்டிப்ளை ஆகி அந்த லிவரை டேமேஜ் பண்ணி பண்ணுறதுக்கு நிறைய வருடங்கள் ஆகிடலாம். அதனாலேயே இந்த டயக்னோசிஸ் ரொம்ப மிஸ் ஆகிட்டு அண்ட் அவங்க அதை பற்றி அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறதுனால அவங்க கிட்ட இருந்து மற்றவங்களுக்கும் பரவக்கூடிய அபாயம் இருக்குது.
ம்
ஸோ இந்த viral hepatitis B and C குறித்த அவேர்னஸ் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அதர் வைரஸ் பார்த்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ் ஏ, இங்கிற வைரஸ் வந்து ஒரு அக்யூட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். அதாவது ரொம்ப நாளடைஞ்ச இன்ஃபெக்ஷன் கிடையாது. இன்னைக்கு அவங்க இது மெயினாக வர்றது நம்மளுடைய அசுத்தமான தண்ணீர், ஹேபிட்ஸு, க்ளீன் ஹைஜீன் இல்லைன்னா அப்போ தான் இந்த வைரஸ் டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
ம்
இது ஏற்படுறதுனால வரக்கூடிய அந்த ஹெப்படைட்டிஸுங்கிறது ஒரு நல்ல ரெஸ்ட் எடுத்து மெடிசன் சாப்பிட்டுட்டு இது பண்ணாலே தானாக ரிகவர் ஆகிடும்.
ம்.
வேற ஹெப்படைட்டிஸ் பி அண்ட் சி தான் சைலண்டாக இருந்தாலும் அந்த லிவரையே டேமேஜ் செய்து பாதிக்கக்கூடிய பேஷண்ட்ஸுக்கும் இந்த டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறது ஒரு ரொம்பவே ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. It is a second life for them, I would say. So அதன் மூலமாக அவங்க ஒரு நார்மல் லைஃப்பை அடைய முடியும்.
அண்ட் டாக்டர், லிவர் ஃபெயிலியர் மெயினாக எதனால ஏற்படுது? லைக் நம்மளோட ரொட்டீன்ஸில் ஏதாவது பிரச்சனையா, இல்லை ஃபுட் இன்டேக்கில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? ஸோ காமனாக எதனால ஏற்படுது?
ஸோ லிவர் ஃபெயிலியர் ஏற்படணும்னா லிவர் டேமேஜ் இருக்கணும். So almost fifty percent of the patients எங்ககிட்ட வர்றவங்க definitely alcohol related liver damage தான்.
ம்.
ஸோ ஆல்கஹால்னால லிவர் பாதிக்கப்பட்டு லிவர் செயலிழந்து போகிறதுனால தான் அவங்களுக்கு இந்த லிவர் ஃபெயிலியர் வர்றது.
ஓகே.
அடுத்தது முக்கியமாக டெஃபினட்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ணது போல் இந்த ஃபேட்டி லிவர்னால லிவர் டேமேஜ் ஆகி லிவர் ஃபெயிலியர் வர்றதுங்கிறது ரொம்பவே ஒரு இன்க்ரீசிங்கான டிசீஸாக இருக்குது. நிறைய பேஷண்ட்ஸ் இப்போ இந்த நோயினாலே பாதிக்கப்படுறாங்க. ஃபைனலி இந்த வைரல் ஹெப்படைட்டிஸ்னால பாதிக்கப்பட்ட நோயாளிகளும் நிறைய பேர் லிவர் ஃபெயிலியரோட டயக்னோஸ் பண்ணுறாங்க.
காமனாக வந்துட்டு ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த லிவர் டிசீஸ் எல்லாம் அதிகமாக வருதுன்ட்டு.
ம்
பட் இப்போது நிறைய பீப்புள் பார்த்தா சோஷியல் ட்ரிங்கராகவும் இருக்காங்க.
ம்
ஸோ இவங்களுக்கு அப்படின்னும் போது இந்த பர்டிகுலராக ஏதாவது பர்சன்டேஜாக இருக்கா? வீக்லி ஒன்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது அளவாக இருக்கா?
இந்த ட்ரிங்கிங் ஹேபிட்டை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா definitely with women liver can get early affected. அது வந்து ஒரு ஜெனட்டிக்கான reason. So the amount of alcohol that affects women is very little. நான் முன்னமே டிஸ்கஸ் போல் even if you are social drinker, first thing முதல்ல உங்களோட பேஸ் லைன் லிவர் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கோங்க. அது உங்கள் லிவர் ஹெல்த்தியாக இருக்குது, உங்களோட லிவர் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நார்மலாக இருக்குன்னா then at a social drinking level two drinks on a single day.
ம்.
நான் மாதத்தில் ஒரு தடவை தான் குடிப்பேன், ஆனால் binge drink more than five drinks குடிப்பேன்னு சொன்னால் டெஃபினெட்லி அது லிவரை பாதிக்கக்கூடியது தான்.
ம் Okay.
Two drinks in a day with a normal liver definitely it's a safe. Young ஏஜில் இருக்கவங்களுக்கோ இல்லை பெண்களுக்கோ இந்த அளவு கூட டெஃபினெட்லி பாதிக்கக்கூடியதாக அமையலாம்.
Okay.
If you have any form of liver disease, please avoid drinking.
okay. So ஃபீமேல்ஸ்க்கு வந்து அதிகமான பாதிப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது வந்து சேம் பியர் அண்ட் வைன்ஸ் கூட இது சேம் அப்ளிகபிளா?
டெஃபினெட்லி டெஃபினெட்லி எல்லாம் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஆஃப் ஆல்கஹால் பார்த்தீங்கன்னா பியரில் ஃபைவ் பர்சன்ட் இருக்கும், ஹார்ட் லிக்கரில் ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ இன்ஃபேக்ட் அவர் டாடி என்னன்னு சொல்லக்கூடிய அதை அதில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான்.
Okay.
Whereas you go for other hard liquor அதிலெல்லாம் இன்னும் அமௌண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
அண்ட் டாக்டர், இன்னொரு விஷயம், நம்ம இந்த சோஷியல் மீடியாலலாம் பார்க்கும்போது லிவர் டீடாக்சிஃபைங் ட்ரிங்க் அப்படின்ற ஒரு
ம்
ம்
விஷயம்லாம் அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் உண்மையா? அப்படி ஒரு ட்ரிங்க் உண்மையாவே இருக்கா? அதை எடுத்துக்கிறது சேஃபா எப்படி டாக்டர்?
ஏதாவது இது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெர்ப்ஸ் அண்டு நேச்சுரல் ப்ராடக்ட்ஸோட ஒரு கன்காக்ஷன் தான். எல்லாத்துலேயும் ஒரு பெனிஃபிட் இருக்குது. பட் என்னை பொறுத்தவரையில் லிவரே வந்து ஒரு டீடாக்ஸ் பண்ணுற ஒரு ஆர்கன்.
ஆ.
அதுக்கு டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வெளியில சூரியனுக்கு லைட் அடிக்க தேவையில்லை. நீங்கள் அதாவது ஒரு ஹெல்தியான பேலன்ஸ்டு டயட் கொடுத்து ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் இருந்தால் அந்த லிவர் தன்னைத்தானே டீடாக்சிஃபை பண்ணக்கூடிய ஒரு சக்தி உள்ளது தான்.
ம்.
அண்ட் டாக்டர், லிவர் டிரான்ஸ்பிளான்ட்ல என்னென்ன நியூவான டெக்னிக்ஸ் எல்லாம் வந்திருக்கு?
liver transplantation பொறுத்தவரையில் லாஸ்ட் டென் இயர்ஸில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக மாறி இருக்கு.
ம்.
Almost ninety five percent of patients transplant செய்து கொண்டா விதின் டூ மந்த்ஸ் அவங்களுடைய இயல்பான வாழ்க்கைக்கு வரக்கூடிய அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரீட்மெண்ட்.
ஓகே.
டிரான்ஸ்பிளான்ட்டை பொறுத்தவரையில் நம்ம உடல் உறுப்பு தானம் கிடைக்கிறவங்கலேருந்து தான் நம்ம இனிஷியலி ஸ்டார்ட் ஆனது. பட் உறுப்பு தானம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இப்போ வந்து அவங்க உறவினர்களே யாரோ ஒருத்தர் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு நிறைய பரிசோதனைலாம் செஞ்சு அவங்க கல்லீரலில் ஒரு பகுதி எடுத்து நம்ம அந்த நோயாளிக்கு பொருத்த முடியும். இதை வந்து லிவிங் டோனர் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லுவோம்.
ம்.
It is a very successful operation and it is very safe for the donor also.
Both ரெண்டு.
Yes, for the patient and the donor.
ம்.
And initially செலெக்ஷனில் blood group மேட்சிங்காக இருக்கணும். லிவரில் ஒரு பெரிய ப்ரிவிலேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய டிஷ்யூ மேட்சிங் எல்லாம் தேவைப்படாது. Like unlike other transplants, kidney, pancreas அந்த மாதிரி ஆர்கன்ஸ்லாம் அந்த டிஷ்யூ மேட்சிங் ரொம்பவே important. But liver is a very privileged organ. நீங்கள் பிளட் குரூப் மேட்சிங் மட்டும் இருந்தாலே சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறது போல இருந்தது. But today with so many advancements in medications, even blood group incompatible கூட நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும்.
Okay.
And I would say other important advancement அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லிவிங் டோனர் சர்ஜரி வந்து நம்ம இப்போ நுண்துளை அறுவை சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய அந்த லாப்ரோஸ்கோபிக் ஆர் ரொபாட்டிக் சர்ஜரி மூலியமா நம்ம செய்யறதுனால அந்த டோனருக்கு recovery period and long term problems எல்லாம் இல்லாமல் ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியுது.
ஸோ டாக்டர், இந்த யூஸ்வலாக அந்த டோனர்ஸ்க்கு வந்து ஒரு பயம் இருக்கும், நம்ம கொடுத்தா நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ம்.
ம்
பட் அவங்க வந்து தைரியமாக முன் வந்து கொடுக்கறதுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகணும். ஸோ அது எந்த அளவுக்கு எந்த விதமான பயமும் இல்லை, நீங்கள் தாராளமாக வந்து டொனேட் பண்ணலாம் அப்படின்றதுக்கான அந்த அவேர்னஸ் எப்படி டாக்டர் நம்ம கிரியேட் பண்ணுறது?
ம் நாங்கள் ஜென்ரலாக ஃபாலோ பண்ணுறது எங்களை பழைய டொனேட் பண்ண டோனர்ஸ் கிட்ட இந்த புது ஃபேமிலியை we make them talk.
O.
So அதன் மூலயமா அவங்களுக்கு ஒரு ரியலிஸ்டிக்காக இந்த டோனர் சர்ஜரி எப்படி நடக்குது, ரிகவரி பீரியட் எப்படி இருக்குங்கிற அந்த புரிதல் ஈஸியாக வந்துடுது.
ம்.
But definitely what it is a trust இல்லைங்களா? இந்த டோனர் சர்ஜரி நம்ம ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோன்னா we take full responsibility. அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கல்லீரல் அமைப்பு, கல்லீரலோட சைஸு, அதில் என்ன ப்ராப்ளம் வரலாங்கன்னு கூடிய எல்லா வகையான பரிசோதனையும் செஞ்சு in fact almost hundred percent இந்த டோனரில் எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லைன்னு நம்ம கன்ஃபார்ம் செஞ்சாதான் அவங்கள அந்த லிவிங் டோனரை நம்ம அக்செப்டாகவே செஞ்சுக்குவோம்.
ம். ஓகே.
சில ஃபேமிலிஸில் பார்த்தீங்கன்னா ஃபாதருக்காகவோ இல்லை ஹஸ்பண்ட்காகவோ கொடுக்குறாங்கன்னா சரி எனக்கு எந்த ரிஸ்க்னாலும் பரவாயில்ல ப்ளீஸ் ப்ரொசீடுன்னு கேட்பாங்க. பட் ஆஸ் டாக்டர்ஸ் டெஃபினெட்லி டோனருக்கு எந்த ரிஸ்க்கும் இல்லைன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ண பிறகு தான் நம்ம அவங்கள டோனராகவே அக்செப்ட் பண்ணிக்குவோம்.
ம். அவங்க லைஃப் ஸ்டைல் ஏதாவது சேஞ்ச் பண்ணுமா டாக்டர்? கொடுக்கறதுக்கு முன்னாடியும் சரி, டொனேட் பண்ணதுக்கு அப்புறமும் சரி, அவங்களோட லைஃப் ஸ்டைலில் அவங்க ஏதாவது மாற்றிக்கணும்?
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டோனர்ஸ்க்கு ஃபேட்டி லிவர் இருக்குது. ஸோ ஃபேட்டி லிவர் இருந்தால் உடனே டயக்னோ டொனேட் பண்ண முடியாதுங்கிறது இல்லை. நம்ம அவங்களுக்கு அவங்களுடைய டயட் அண்ட் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் செஞ்சு, in fact they are so motivated, within one month ஒரு ஹை லெவல் ஃபேட்டி லிவராக இருக்கவங்க கூட நார்மல் லிவராக ஒரு ரிகவர் ஆகி அதுக்கப்புறம் அவங்க லிவர் டொனேட் பண்ணக்கூடிய அளவுக்கு மோட்டிவேட்டடாக இருக்காங்க.
ம்
ஸோ அந்த போல் if they are having fatty liver, சர்ஜரிக்கு முன்னாடி we encourage them to go for diet and exercise and then come for donor surgery. After donor சர்ஜரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு one week they will be in the hospital, and after discharge ஒரு one month we advise them to take rest.
ம்
ஒரு ஆக்டிவான ஒர்க் எதுவும் பண்ணாமல் வீட்டில் இருந்தபடி என்ன ஒர்க் செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்கிறதுக்கு அட்வைஸ் பண்ணுவோம்.
ம்
After a month they can pretty much take care of all their normal duties.
And doctor, liver transplant பண்ணவங்க லைஃப் லாங் மெடிகேஷன்ல இருப்பாங்க. அதே மாதிரி டோனரும் வந்துட்டு லைஃப் லாங் மெடிகேஷன்ல இருக்கணுமா?
ம் இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். அதாவது டோனரை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா சர்ஜரி பிறகு sometimes some people have pain. அப்போ அவங்களுக்கு அதுக்குண்டான மெடிசன்ஸ் மட்டும்தான் நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். இது மேக்ஸிமம் ஒரு ஒன் டு டூ வீக் டியூரேஷனுக்கு அவங்க எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கலாம். அதன் பிறகு அவங்களுக்கு கண்டினியூஸாக எந்த விதமான மெடிசின்ஸோ எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன்ஸ் எதுவுமே தேவைப்படாது.
ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஒரு கொஸ்டின் டாக்டர். இந்த லிவர் டிசீஸை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம ஆல்கஹால் பற்றி நிறைய பேசணும். பட் ஆல்கஹால் மாதிரி சிமிலராக வேறு இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா லிவர் டிசீஸ் வராமல் நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஒரு ஹெல்த்தி லிவருக்கு என்ன பண்ணணும்?
So healthy liver leads to a healthy life.
ம்
So அதற்காக நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, first thing balanced diet. Diet is very important. உங்களுடைய ஒரு low calorie, high protein and low fat diet and active life style.
ம்
ஒரு டெய்லி நம்ம சொன்னது போல் ஒரு ten thousand steps or forty five minutes active brisk வாக்கிங்கோ ரன்னிங்கோ பண்ணக்கூடிய ஒரு exercise pattern. And finally life style இது பொறுத்தவரையில் ஆல்கஹாலை avoid or at least keep it in moderation. That is also very important.
ம்
And keep yourself in uh, regularly screened. அதாவது ஒரு சிம்பிளான பிளட் டெஸ்ட் அண்ட் அல்ட்ராசவுண்ட் இதன் மூலமாகவே நிறைய லிவர் டிசீஸை நம்ம ரொம்ப ஏர்லியாகவே கண்டறிய முடியும்.
ம்
ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் செய்து கொள்வது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் ஃபைனலி வேக்சினேஷன்ஸ், நம்ம சொல்றது போல் hepatitis B vaccination and any form of medications always consult a doctor.
ஆ
நம்ம சாப்பிட்ற எல்லா மெடிசன்ஸுமே ஃபர்ஸ்ட் லிவரில் தான் ப்ராசஸ் ஆக போகுதுங்கிறதுனால கன்சல்டேஷன் இல்லாமல் எந்த ஒரு மெடிசன்ஸும் எடுக்க வேண்டாம். அண்ட் ஃபைனலி ஹெப்படைட்டிஸ்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு க்ளீன் ஹைஜீன் தான். நம்ம குடிக்கக்கூடிய குடிநீர்லேருந்து சாப்பிட்ற உணவுலேருந்து ஒரு ஹைஜீனிக்கான ஐட்டம்ஸ் எடுத்துட்டோம்னா டெஃபினட்டாக லிவர் டிசீஸ் வராமல் நம்மளால் பாதுகாக்க முடியும்.
okay,
Super doctor. So thank you so much. இவ்வளோ நேரம் நாங்கள் லிவர் சம்மந்தப்பட்டு எங்களுக்கு இருக்க நிறைய டவுட்ஸ் கேட்டோம், ரொம்ப பொறுமையாக ஆன்சர் பண்ணீங்க. Thank you so much for coming sir.
Thank you.
thank you doctor.